இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே பழிக்கு பழி என தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் இரு நாடுகளும் தாக்குதல்களை இதோடு நிறுத்திக் கொண்டு அனைத்தையும் சரி செய்து கொள்வதை தாம் பார்க்க விரும்புவதாக கூறியுள்ளார். இரு நாடுகளுடனும் அமெரிக்கா நல்லுறவில் இருப்பதாக தெரிவித்துள்ள டிரம்ப் தமக்கு இரு நாடுகளையும் நன்றாக தெரியும் என்றும் கூறினார். இரு நாடுகளுக்கு இடையே மத்தியஸ்தம் செய்ய முன்வந்த அவர் தம்மால் ஏதாவது உதவ முடிந்தால் தாம் அதனை செய்யவும் தயார் என தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத நிலைகளின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் பிரதமர் மோடி விளக்கமளித்தார். அரசியலமைப்பு சட்டப்படி முப்படைகளின் தலைமை தளபதியாக குடியரசுத் தலைவர் இருப்பதால் எந்த ஒரு ராணுவ நடவடிக்கை குறித்தும் அவரிடம் எடுத்துரைக்க வேண்டும். அதன்படி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது Operation Sindoor நடவடிக்கை குறித்து பிரதமர் மோடி விளக்கமளித்தார். பயங்கரவாதிகளை வேட்டையாடுவோம் என்ற சபதத்தை பிரதமர் மோடி நிறைவேற்றியுள்ளார். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து கடந்த ஏப்ரல் இருபத்தி நான்கில் பீகாரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, இந்தியா ஒவ்வொரு பயங்கரவாதியையும் அவர்களின் ஆதரவாளர்களையும் அடையாளம் கண்டு பின்தொடர்ந்து வேட்டையாடும் என்றும் பூமியின் எல்லைக்கே அவர்களை துரத்தி அடிப்போம் என்றும் கூறியிருந்தார். அதன்படி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பல்வேறு பயங்கரவாதிகளையும் அவர்களின் முகாம்கள் மற்றும் ஆதரவாளர்களின் இருப்பிடங்களை Operation Sindoor என்ற பெயரில் இந்தியா குறிவைத்து துல்லிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது. இதன் மூலம் பிரதமர் மோடி எடுத்த சபதத்தை இந்திய ராணுவம் நிறைவேற்றியுள்ளது. அப்பாவி இந்தியர்களை கொன்றவர்கள் மீது மட்டுமே இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஆறு மாநிலங்களில் ஐம்பது உட்கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர், இந்தியா தனது மண்ணில் நடந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் உரிமையை பயன்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் துல்லியமாகவும் எச்சரிக்கையாகவும் நடவடிக்கையை மேற்கொண்ட நமது பாதுகாப்பு படையினரின் துணிச்சல் மற்றும் வீரத்திற்கு தான் தலைவணங்குவதாக அவர் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.